Pandian Store சீரியலில் இன்னைய எபிசோடில் நம்ம தங்கமயில் ரொம்ப ஆர்வத்தில் எப்படி இருக்குது குழந்தை அப்படின்னு செக் பண்ணணும், உடனே ஸ்கேன் பண்ணுங்க அப்படின்னு அப்படியே ரொம்ப ஆசை ஆசையாக உள்ளார போய் படுத்திருக்கிறாங்க. டாக்டர் செக் பண்ணி பார்த்துட்டு பாப்பா எப்படி இருக்குது டாக்டர் சொல்லுங்க அப்படின்னு ஆர்வத்தில் மயில் கேட்குறாங்க. சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி டாக்டர் வெளியில் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோமதி, தங்கமயில், சரவணன் இவங்க மூணு பேர்த்தையும் கூப்பிட்டு வச்சு டாக்டர் வந்து நீங்கள் எப்படி இவங்க கன்சீவாக இருக்காங்கன்னு கன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவங்க உண்மையாலுமே கன்சீவாகவே இல்லை அப்படின்னு டாக்டர் ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ஷாக் ஆகிடுது. ஸோ இப்போ தங்கமயிலோட அம்மா கூட வந்து பார்த்திங்கன்னா இல்லவே இல்லை, நாங்கள் வந்து அந்த கிட்டை வச்சு ப்ரெக்னன்சி கிட்டை வச்சு செக் பண்ணோம், அதில் ரெண்டு கோடு வந்திருந்தது, நீங்கள் நல்லா செக் பண்ணுங்க, இல்லைன்னா நாங்கள் வேறு டாக்டரை போய் செக் பண்ணுறோம் அப்படி இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நல்லாவே செக் பண்ணிட்டோம். ஸோ இந்த மாதிரி கிட்டில் ப்ராப்ளம் ப்ராப்ளம் காமிக்கிறதுக்கு தப்பு காமிக்கிறதுக்கு வழியே இல்லை, ஸோ ஏதோ ஒரு கிட்டில் காமிச்சிருக்காட்டுக்கே அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன, தங்கமயில் கர்ப்பமாக இல்லை அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. இந்த பக்கம் என்னடானா நம்ம தங்கமயில் பயங்கரமாக அழுதுகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் சரவணன் அப்படியே அதிர்ச்சியில் அப்படியே என்ன செய்யறதுன்னு தெரியாமல் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கோமதி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்தி வீட்டுக்கும் அழைச்சிக்கிட்டு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்தும் அதே மாதிரி தான் இருக்கிறாங்க. இந்த பக்கம் நம்ம சரவணன் தங்கமயில பார்க்குற பார்வையே வேறையா இருக்குது. வீட்டுக்கு வந்த உடனே சரவணன் அவர் மாட்டுக்கு ஏந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிச்சிடுறாரு. பின்னாடியே கதிர் எங்கே போகிறாரு அப்படின்னு போனால் சரவணன் புலம்பிக்கிட்டே போகிறாப்புல. இப்போ சரவணனுக்கு இவங்க வேணும்னே பொய் சொல்லி ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிடுறாப்புல. ஏன்னா ஒன்று ரெண்டு பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஃபுல்லாக பொய்யா சொல்லி கல்யாணத்தை முடிச்சிருக்காங்க இல்லையா, அதனால் இது கூட வந்து இவங்க பொய் தான் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா இவங்க ப்ரெக்னன்சி டெஸ்ட்டு இவங்க வீட்டில் தானே எடுத்தாங்க, தங்கமயில் வீட்டில். ஸோ நம்மளை ஏமாற்றி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம சரவணை உறுதியாக நம்ப ஆரம்பிச்சிடுறாரு. இந்த பக்கம் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே தங்கமயில் உட்காந்து அழு அழுன்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.